சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ் அப்படின்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மரத்தில் வந்து ஒரு காகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோகமாக அழுதுகிட்டு இருந்துச்சாம். அந்த வழியாக வந்த முனிவர் வந்து அந்த காகத்தை பார்த்துருக்காரு. ஏன் இந்த காகம் இவ்வளோ சோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு, காகமே நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாராம். அதுக்கு அந்த காகம் சொல்லிச்சான், இந்த மாதிரி சாமி நாங்கள் ரொம்ப கருப்பாக இருக்கிறோம், எங்களை ஏன் இந்த இறைவன் கருப்பாக படைச்சிருக்கிறாரு? மற்ற அன்னப்பறவை, கிளி, மயிலெலாம் பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து வீட்லேயே வச்சு கொஞ்சுவாங்க, அதுக்கு வந்து உபசரணை எல்லாமே பண்ணுவாங்க, புகழ்வாங்க, அழகு அப்படி சொல்லிட்டு புகழ்வாங்க. ஆனால் எங்களை யாரும் கண்டுக்கிறதே இல்லையா சாமி அப்படி சொல்லிட்டு, அதனால எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த இறைவன் எங்களை கருப்பாக படைச்சிருக்கிறாரு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குது சாமி அப்படி சொல்லிட்டு காகம் சொல்லிச்சான் முனிவர்கிட்ட. அப்போ முனிவர் சொன்னாராம், சரி நீங்கள் போயிட்டு நீங்கள் மயில் குயில் எல்லா யார் சந்தோஷமாக இருக்கிறாங்க அவங்கக்கிட்ட போய் விசாரிச்சுட்டு நல்லா விசாரிச்சுட்டு வாங்க. வந்த பிறகு நீங்கள் யார் சந்தோஷமாக இருக்காங்க அப்போ உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ வந்து யார் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ, நீங்கள் எந்த மயிலாகணுமா குயிலாகணுமா அதுவாக நான் உங்களை மாற்றி விடுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவார் முனிவர். உடனே காகத்துக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நாம் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்தால் யார் சந்தோஷமாக இருக்கிறாங்க அந்த கிளியாவோ மயிலாவோ குயிலாவோ நம்ம மாறிடலான்னு சொல்லிட்டு காகத்துக்கு ரொம்ப சந்தோஷம். போயிட்டு முதல்ல போயிட்டு அன்னப்பறவைக்கிட்ட போயிட்டு, அன்னமே அன்னமே நீங்கள் வெள்ளை வெளியேன்னு ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல அப்படி சொல்லிட்டு கேட்குமா. அதுக்கு அந்த அன்னப்பறவை சொன்னாங்களாம், ஏன்ப்பா நாங்கள் வந்து அன்னப்பறவை சந்தோஷமாகவே இல்லை, எங்களையும் வந்து மனிதர்கள் வந்து கொன்று தின்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, யார் கண்ணெலாம் பட்டால் எங்களையும் விட மாட்டாங்க, கொன்று தின்னுடுவாங்க. அதனால் எங்களுக்கும் நாங்கள் வந்து பயந்து பயந்து தான் வாழ வேண்டியது இருக்குது. எப்போ வந்து பயம் இல்லாமல் சுதந்திரமாக இருக்கிறதா மனசு சந்தோஷமாக இருக்கும். நீ வாச்சும் சுதந்திரமாக இருக்கிற, எங்களுக்கு பயமாக தான்ப்பா இருக்குது. ஏன்னா அந்த எங்களை பிடிச்சி வீட்டையும் வச்சுக்கி வளர்க்குற அளவுக்குலாம் எங்களை பார்ப்பாங்க. ஏன்னா நாங்கள் எங்களோட அழகு தான் எங்களுக்கு ஆபத்தாக இருக்குது, நீ தான் சந்தோஷமாக இருக்க, எங்களுக்கு சந்தோஷமாலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அன்னப்பறவை சொல்லிடுமா. திரும்ப போயிட்டு கிளி பச்சை கிளிக்கிட்ட கேட்குதான், கிளியே கிளியே நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் வேறு கண்ணு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு இருக்கீங்க, உங்கள் குரலும் பார்த்தீங்கன்னா கிளி பேச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கணும், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குமா. அதுக்கு அந்த கிளி சொல்லிச்சான், நாங்களும் சந்தோஷமாக இல்லைப்பா, எப்படிப்பா எங்களை வந்து பிடிச்சி ஏமாந்தா பிடிச்சி கூண்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க, எங்களுக்கு கூண்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சுதந்திரமே கிடையாது. ஏன்னா தங்கத்திலே கூண்டாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து கூண்டுக்குள்ளே இருக்க பிடிக்காது. நாங்கள் வந்து சுதந்திரமாக காட்டில் ஒரு பழத்தெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்கிறதா எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அந்த மனிதர்கள் எங்களை விட மாட்டாங்க, ஏமாந்தா எங்களை பிடிச்சி கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருவாங்க.
அதே பருந்து வந்தாலே எங்களை அடித்து சாப்பிட்ரும். வெளியிலையும் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, உள்ளவும் சுதந்திரம் இல்லை. அதை மீறி பருந்துக்கிட்ட தப்பிச்சு நாங்கள் சுதந்திரமாக இருந்தாலும் இந்த மனிதர்கள் கண்ணில் எப்படி மாட்டிவிடுவோம், பயம் இருக்கும் எங்களுக்கு மனசுக்குள்ளே. அதனால் நாங்களும் சந்தோஷமாக இல்லைப்பா அப்படி சொல்லிட்டு கிளி சொல்லிவிடுமா. என்னடா கிளி எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மயில்கிட்ட போய் கேட்போம். மயிலே மயிலே, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் இறக்கை பார்க்கும்போதே ரொம்ப ஒரு வண்ணமயமாக இருக்கீங்க, நிஜமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கணும்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா சொல்லி கேட்குமா. அப்போ அது மயில் சொல்லுச்சாம், ஏன்பா இந்த இறகு, இந்த அழகான நம்ம இறகு மயில் இறகு தான் எனக்கு வந்து துன்பத்தை தருது. ஏன்னா இந்த மயில் என்னோடய இறகு மேலே எல்லாருமே நான் அது அழகாக இருக்குது மயில் இறகுன்னு சொல்லிட்டு இந்த இறகை என்கிட்ட இருந்து பிடுங்கும்போது ரொம்ப எனக்கு வலிக்கும். ஆனால் எனக்கு வலிக்குமேன்றதை யாருமே உணர மாட்டாங்க. அவங்களோட சந்தோஷம். ஏன்னா என் தெய்வ அம்சம் கொண்ட என்னைய அப்போ முருகனுக்கே நான் வாகனமாக இருக்கிறதுனால என்னோடய இறகை எடுத்து வச்சு அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வீட்டுக்கு லக்ஷ்மி வரும்னு சொல்லிட்டு பிடுங்குவாங்க ஒரு மனசாட்சி இல்லாமல். அப்போ எங்களுக்கு ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி எங்களை வந்து ஒரு காட்சி பொருளாக வச்சு ஒரு கூண்டுக்குள்ளே வச்சாலும் மக்கள் எல்லோரும் வந்து பேசிட்டு அது எல்லாருமே சுற்றி சுற்றி இருக்கும்போது எங்களால் ஒரு சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்க முடியாது. அதனால் எங்களுக்கும் மனசு வருத்தமாக தான் இருக்குது. எங்களுக்கு இந்த அழகு தான் எனக்கும் வேதனையும் ஆபத்தையும் தருது அப்படி சொல்லிட்டு மயில் சொல்லுமா. அப்போது காக்கத்துக்கு வந்து பரவாயில்ல, இவங்க 3 பேருமே உடல் அளவு தான் அழகு இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம வந்து அவங்கள மாதிரி வாழணும்னு நினச்சோம். ஆனால் உடலில் தான் அழகு இருக்குது, உள்ளத்தில் வந்து மனசில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சுதந்திரமே கிடையாது. ஆனால் நம்மளுக்கு உடல் மேலே கருப்பு தவிர உள்ளுக்குள்ளே சுதந்திரமாக தானே இருக்கும் அப்படி சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு முனிவர்கிட்ட வந்து சொல்லுச்சா. முனிவர் வந்து கேட்குறாரு, என்னப்பா நீ வந்து மயிலா மாறியா அன்னப்பறவை மாதிரி கிளியா எந்த பறவையாக மாற போகிறேன்னு. சாமி எனக்கு எந்த பறவை வேண்டாம், நான் நானாகவே இருக்கிறேன். ஏன்னா நான் சுதந்திரமாக இருக்கேன். என்னை யாருமே வந்து கிளி கூண்டிலே அடைக்க போகிறது கிடையாது, என்னை யாரும் கொஞ்சம் தேவை கிடையாது. மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை கிருதிகளை வந்து சாப்பாடு வைப்பாங்க. அது வந்து அவங்களுடைய கர்மா போகணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சுய நலத்தோடு வச்சாலும் அது எனக்கு பசி ஆற்றுது இல்லைங்களா? அதனால் நான் நானாகவே இருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து கூடி வாழன்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் நான் வந்து கூடி வாழுறதை விரும்புவேன். ஏன்னா என்னோடய கூட்டத்தோடு தான் இருப்பேன், சந்தோஷமாக தான் இருக்கேன். அதனால் எனக்கு இதுவே போதும் சாமி, என்னோடய உடலே எனக்கு போதும் அப்படி சொல்லிட்டு முனிவர்கிட்ட சந்தோஷம், சாமி நான் இவ்வளோ நாள் வந்து அறியாமையில் வந்து நாம் கருப்பு கருப்புன்னு எங்களை நாங்கள் வெறுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்களை தெளிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி சாமின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்படி இருந்துக்க சொல்லிட்டு முனிவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிடுச்சான், விடை பெற்றுச்சான் காகம். அப்போ அந்த முனிவர் சொல்கிறாராம், ஏம்மா யார் யாருக்கு எது எது வந்து இறைவன் விதித்த விதி. நாம் வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை, இவங்க நல்லா இருக்காங்க அவங்க நல்லா இருக்காங்க நாம் எப்பவுமே நினைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே போய் பார்த்தா தான் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம இங்கேருந்து அந்த கரையை அக்கறையை பார்க்கும்போது பச்சையாக தெரியும், அந்த கரையிலேருந்து இங்கே பார்க்கும்போது பச்சையாக தெரியும்.
அதனால் அவங்கவுங்க நிலமையில இருந்து நம்ம யோசிக்கணும். நமக்கு வந்து இறைவன் இதை கொடுத்துருக்கணும், ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் தெம்பையும் நம்மளுக்கு இறைவன் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்கவுங்களுக்கு கொடுத்தது இது, இறைவன் கொடுத்தது இதுதான், இதை வச்சு இருக்கிறத கொண்டு சிறப்போடு வாழுங்கன்னு சொல்லிட்டு முனிவர் சொல்லிட்டு விடைபெற்று செல்றார். இதுலேருந்து என்ன தெரியுது? முனிவர் என்ன சொல்கிறாரு? இது காகத்துக்கு சொன்னது கருத்து கிடையாது, மனிதர்களுக்கு சொன்னது அப்படின்றாங்க முனிவர். எப்படின்னா, அழகுங்கிறது வந்து நான் சிவப்பு நான் கருப்பு கிடையவே கிடையாது. வெளியில் வந்து உள் தோல் வெளி தோல் வந்து சிகப்பாக இருக்கிறதுனால வந்து அழகு கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா உள் மனது வந்து வெள்ளையாக இருக்கணும். அந்த உள்ளம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா தான் அவங்க தான் 1000 அழகுகளுக்கு சமம். ஏன்னா உள்ள கருப்பை வச்சு வெளியில் வெள்ளையை வச்சு ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதுதான் வந்து காகத்துக்கு வந்து முனிவர் வந்து உணர்த்துறாரு. ஏன்னா காகம் மேல் தோல் கருப்பு, உள்ளுக்குள்ளே அந்த ஒற்றுமை. ஏன்னா காகத்து அதனால தான் பார்த்தீங்கன்னா வள்ளுவரே சொல்லியிருப்பார், காகம் கரைந்துண்ண காகத்துக்கு வந்து சாப்பாடு முதல்ல வைக்கிறதுக்கு எதுக்குனாக்கா, காகம் வந்து தனியாக சாப்பிடவே சாப்பிடாதான். ஒரு காக்காக்கு சாப்பாடு வச்சோம்னா எல்லா காக்கா கூப்பிட்டுட்டு 4 காக்கா கூட சேர்ந்து தான் சாப்பிடுமே தவிர தனியாக காகமே சாப்பிட்டதே கிடையாதான், சாப்பிடாதான். இதை வந்து முனிவர் சொல்கிறாரு. அதனால் யாருக்கு என்ன கொடுத்துருக்கிறாரோ அதை வச்சு சந்தோஷமாக நிறைவாக வாழுங்க அப்படி சொல்கிறாரு. சரிங்களா? இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.